ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அழகான 2 பெட்ரூம் வீடு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் நேரம் இருக்கும்போது பார்த்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிட்டு வீட்டோட டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீட்டோட லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா dindigul ஏர்போர்ட் நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து கொஞ்சம் நடந்து போகிற தூரத்தில் தான் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. வீட்டோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஒரு 1100 பில்டப் ஏரியா வீடு கொடுத்து பண்ணியிருக்காங்க. வீடு சூப்பராக வந்திருக்கு. வீட்டோட போர்ட்டிகோ அளவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 10 அப்படின்ற அளவில் தான் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கார் நிறுத்தலாம் அந்த மாதிரி பெரிய அளவில் கொடுத்துருக்காங்க. வெளியிலே பார்த்தீங்கன்னா மாடிக்கு போகிறதுக்கு ஸ்டெப்ஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. காமனாக ஒரு பாத்ரூம் ஒன்று வெளியில் கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட்டில் ஸ்டெப்ஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் நிலவுலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கில் தான் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் டிசைன்லாம் அழகாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் அளவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22க்கு 16 அப்படின்ற அளவில் கொடுத்துருக்காங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட்டு, பூஜா ரேக்லாம் சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்காங்க. இது வீட்டோட கிச்சனுங்க. கிச்சனோட அளவு பார்த்தீங்கன்னா 10க்கு 8 அப்படின்ற அளவில் கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு 7 அடிக்கு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. கிச்சன் டாப்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கனமாகவே எடுத்து கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபு லாக்லாம் நிறையாவே போட்டு கொடுத்துருக்காங்க. எந்த திங்ஸுமே கீழே வைக்க வேணாம், அந்தளவுக்கு உங்களுக்கு செல்ஃப் 3 எடுத்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இதோட அளவு பார்த்தீங்கன்னா 16க்கு 10 அப்படின்ற அளவில் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் ஸ்டைலில் எடுத்து கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷனுக்கு ஜன்னல் நல்லா பெருசாகவே எடுத்து கொடுத்தாச்சு. பெட்ரூம் டோர் டிசைன் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஹால்லே பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்க்க போகிறது வீட்டோட செகண்ட் மினி பெட்ரூம்ங்க. இது பார்த்தீங்கன்னா 10க்கு 11 அப்படின்ற ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்டைல் போட்டு கொடுத்துருக்காங்க. பாத்ரூமுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸும் பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த வீட்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 லட்சம் தான் கோட் பண்ணியிருக்காங்க. இது மார்ஜின் கிடையாது. ஒருவேளை வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து காமிச்சு விலையும் நம்மளே பேசி கொடுத்துட்றலாம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் லோன் ஃபெசிலிட்டிஸ் நம்மளே பண்ணி கொடுத்துர்லாம். அதுக்கு எந்த விதமான பேமெண்ட்டும் நீங்கள் தர தேவையில்லை. இந்த மாதிரி உங்கள்கிட்ட வீடு, இடம், தோட்டம் ஏதாவது சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாக ஃபோட்டோஸ், வீடியோஸ் சென்ட் பண்ணி வைங்க. அதோட டேட்டாஸ் கொடுத்துருங்க. நம்ம சேனலில் அப்லோட் பண்ணி அதை ஷார்ட் டைம்லேயே நம்ம சேல்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கு எந்த விதமான பேமெண்ட்டும் நீங்கள் தர தேவையில்லை. ஒருவேளை உங்களால் வீடியோ எடுக்க முடியல அப்படின்னாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து நேரில் பார்த்து வீடியோ எடுத்து சேனலில் அப்லோட் பண்ணிக்கிறோம். இந்த வீட்டை பற்றி ஃபர்தராக வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Okay friends, thank you.